திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய 128வது பாடல், திருநாட்டு படலத்தினுடைய 39வது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. காணுலாம் நந்தனவனமும் கார் என வானுலாம் தண்டலை மருங்கும் வைகளும் வேணிலான் அன்னவர் மகளிர் மேயினார் ஊனுலாம் குரம்பையில் உயிர் உற்று எனவே. காணுலாம் நந்தனவனமும், அங்கே வாசனை மிக்க பூக்கள் நிறைந்திருக்கக்கூடிய சோலைகளிலும், கார் என வானுலாம் தண்டலை மருங்கும், அடுத்து உயரமான இடத்திலே மரக்கிளைகள் உள்ள வானில மரக்கிளைகள் இருக்கும்படியாக இருக்கக்கூடிய மரங்கள் நிறைந்திருக்கக்கூடிய சோலைகளிலும் நாள்தோறும் பகலும் பல்வேறு காலங்களிலும் ஒன்றாக இணைந்து செல்லுகின்றார்கள். வேணிலான் அன்னவர் மகளிர் மேயினார் இருவரும் ஊனுலாம் குரம்பையில் உயிர் உற்று என்னவே. இங்கே உடம்பும் உயிரும் எப்படி இணைந்து இணைபிரியாது இருக்கின்றதோ அதை போல ஆடவரும் மகளிரும் இணைபிரியாது அங்கே சோலைகளிலெல்லாம் சுற்றி திரிந்தனர் என்று அங்கு நடந்த நிகழ்வை இங்கே நமக்கு அருளுகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.